அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறது குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை சுமார் இரவு பதினொன்று பதினொன்றைக்கு குரு பெயர்ச்சியாயிருக்காரு. ரிஷப ராசியிலிருந்த குரு மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாயிருக்காரு. மிதுன ராசியில் நின்றபடி துலாம், தனுசு மற்றும் கும்ப ராசியை பார்வையிடுகிறார். தன் பார்வையால் இந்த ராசிகளை சுபத்துவம், சுப பலன்களை அதிகரிக்க போகிறார், அதிகரிக்கிறார். இது வந்து சுமார் ஒரு வருட காலம் இங்கிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மே மாதம் வரை இந்த பலன் நீடிக்கும். இப்போது நம்ம சேனலில் நான் ஏற்கனவே ஒரு ஒரு ராசிக்கும் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்ன்ட்டு மொத்தமாக மூணு பெயர்ச்சியும் சேர்ந்த பலன்களை வந்து ஒரு ஒரு ராசிக்கும் நான் ஒரு காணொளி போட்டிருக்கேன். நான் நம்புகிற விஷயம் உண்மையும் கூட. தனிப்பட்ட முறையில் குரு பயிற்சி எப்படி இருக்கும், சனி பயிற்சி எப்படி இருக்கும், ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும்னு தனிப்பட்ட முறையில் நேர்கள் விருப்பப்பட்டாலும், கேட்கணும்னு விருப்பப்பட்டாலும், புரிஞ்சிக்கணும்னு விருப்பப்பட்டாலும், இது அனைத்தையும் சேர்ந்து ஒரு ராசிக்கு வந்து பலன்கள் எப்படி இருக்குன்றதை வந்து பார்க்க தெரியணும். இல்லைன்னா முரண் புரிதலில் வந்து சில முரண் ஏற்படலாம். அதாவது சனி பயிற்சி ஒரு ராசிக்கு நல்லா இருந்து குரு பயிற்சி நல்லா இல்லாமல் போயிட்டாலோ, இல்லை ரெண்டு பயிற்சிகளுமே நல்லா இருந்தோ இல்லை நல்லா இல்லாமல் போயிட்டாலோ, இது எல்லாமே வந்து பலன்கள் மாறும் இல்லையா? இப்போ குரு பயிற்சி நல்லா இருக்கு ஒரு ராசிக்குன்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு வருட காலம் வந்து மிக மிக யோக பலன்களை எதிர்பார்த்து, ஆனால் அவங்களுக்கே ஒரு ஏழரை சனி நடந்துட்டுருக்கு, இல்லை அஷ்டம சனி நடந்துட்டுருக்குன்னா, அப்போ நம்ம சொன்ன அந்த யோக பலன்கள் குரு குரு பலனை வைத்து ஒட்டுமொத்த பலனை வந்து நம்ம கன்க்ளூட் பண்ண முடியாது. இந்த புரிதல் உங்களுக்கு இருக்குன்ற நம்பிக்கையில் நிறைய பேர் வந்து குரு பயிற்சியோட டீட்டெயில்ஸ் எதிர்பார்க்கறதுனாலையும் நான் ஒரு ஒரு ராசிக்கும் குரு பயிற்சி பற்றி மட்டும் தனியாக ஒரு காணொலி இப்போ நான் போட போகிறேன். நீங்கள் கம்ப்ளீட்டாக ஒரு டீட்டெயில்ஸ், இந்த வருட பலன் எப்படி இருக்கும், இங்கேருந்து ஒரு வருட காலம் வந்து மொத்தத்தில் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு புரியணும்னா சனி பயிற்சி, குரு பயிற்சி மற்றும் ராகு கேது பயிற்சி சேர்த்து பார்க்க நம்ம சேனல்லையே வீடியோஸ் இருக்குது. ஒரு ஒரு ராசிக்கும் தனிப்பட்ட வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். இந்த காணொலியில் நம்ம முழுமையாக குரு பயிற்சி பலன்களை மத்தி பற்றி மட்டும் பார்ப்போம்.
ஒரு ஒரு ராசிக்கும் பலன் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் சில பொதுவான விஷயங்கள் என்னென்னா, குரு வந்து ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆயிருக்காரு பதினாலாம் தேதி மே மாதம். இங்கேருந்து சுமார் ஒரு வருட காலம் இங்கே இருக்க போகிற குரு தன் ஐந்தாம் பார்வையால் துலாம் ராசியையும், தன் ஏழாம் பார்வையால் தனுசு, தன் ஒன்பதாம் பார்வையால் கும்ப ராசியை பலப்படுத்துகிறார். அப்போ இந்த குரு பலன் வந்து இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு தான் கிடைக்குமானா அப்படி கிடையாது. இந்த மூணு ராசி மேலே குரு பார்வை விழுது. அப்போ உங்கள் ராசிக்கு இந்த ராசிங்கெல்லாம் என்ன ஸ்தானமாக வருது அப்படின்றத வச்சு தான் நம்ம உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த ஆஸ்பெக்டுக்கு எந்தெந்த விஷயத்துக்கு நல்ல பலன்கள் வந்து அதிகரிக்க போகுதுன்றதை நம்ம புரிஞ்சிக்க போகிறோம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்து துலாமில் விழுது, ஒன்பதாம் இடத்து தனுசுல விழுது, பதினோராம் இடத்து கும்பத்தில் விழுது. துலாமே எடுத்துக்கிட்டிங்கன்னா ராசி மேலேயே குரு பார்வை விழுது, ராசிக்கு மூணாம் இடத்துலையும் ஐந்தாம் இடத்துலையும் குரு பார்வை விழுது. அப்போ அந்த ராசி மூணாம் இடம் ஐந்தாம் இடம் சுபத்துவம், அது சம்மந்தப்பட்ட நல்ல பலன்கள் மற்றும் குரு அமர்ந்த ஒன்பதாம் இடம் துலாம்லேருந்து ஒன்பதாம் ஸ்தானத்தில் குரு இருக்காருன்னா அப்போ அதுக்கு என்ன பலன், இந்த மாதிரி தான் நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். இன்னொரு பொதுவான விஷயம், குரு வந்து சுக்கிரனுடைய வீடான ரிஷபத்தில் இவ்வளவு நாள் இருந்த போதும் புதனுடைய வீடான மிதுனத்தில் இப்போ பெயர்ச்சியாகி இருக்கும் பொழுதும் ஒரு பகை, இதெல்லாம் பகை வீடுகள், குருவுடைய நட்பு வட்டாரம் கிடையாது சுக்கிரன் புதன் எல்லாம். அப்போது ரொம்ப பலமான குருவா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பிடிக்காத இடத்துல இருக்கிற குரு அப்படின்னு நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ குரு கடகத்தில் இருந்தாருன்னா உச்சம் அடைவார். தன்னுடைய வீடான தனுசுலையும் மீனத்துலையும் இருந்தாருன்னா ஆட்சி பலம் கிடைக்கும். மேஷத்துலையும் விருச்சிகத்துலையும் இருந்தாருன்னா அவருக்கு பிடிச்ச செவ்வாய் உடைய வீடு வீடுகள், அப்போ அங்கெல்லாம் ஒரு நட்பு அதிநட்பு ஸ்தானத்தில் இருப்பார். சனி வீட்டோடைய கும்பத்தில் கூட சம பலன், மகரத்தில் நீசம், கும்பத்தில் கூட சம பலன். ஆனால் ரிஷபம் மிதுனம் கன்னி துலாம் இங்கெல்லாம் வந்து பகை பலன், பகை உணர்வு. அப்போ ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் குரு வந்து இல்லை. இது ஃபஸ்ட்டு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லாக சந்தோஷமான ஒரு நிலையில் இருந்து குரு வந்து செயல்படலை, அவரே கொஞ்சம் நெருக்கடியான ஒரு வீடில் தான் போய் இருக்கார். இது எவ்வளோக்கு எவ்வளோ உண்மையோ, எந்த வீட்டில் குரு இருந்த போதிலும் குரு பார்வைக்கான யோகம், குரு பார்வைக்கான வலிமை அது ஒரு தனி த தனித்துவம் தான். அது வந்து சுபத்துவம் உள்ள ஒரு விஷயந்தான். எவ்வளோ பவராக இருக்கிறார் குருன்றதுக்கு தான் நான் அந்த விளக்கம் கொடுக்குறேன் உங்களுக்கு. இப்போ கடகத்துலேருந்து குரு வந்து இந்த மூணு பார்வையாக ராசிகளை பார்க்குறதுக்கும் மிதுனத்துலேருந்து பார்க்குறதுக்கும் வித்தியாசம் உண்டு. கடகத்தில் உச்ச வலிமையிலேருந்து பார்ப்பார், மிதுனத்தில் ஒரு பகை வலிமையிலேருந்து தான் பார்க்குறார். அப்போ அவருடைய பவரே வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படி தான் வந்து அவருடைய முழு திறன் காட்டாமல் அதில் ஒரு ஐம்பது சதவீதம் தான் வந்து அவரால் வெளியே கொண்டு வந்து சேர்க்க முடியும்.
இன்னொரு விஷயம் வந்து ஒரு சிறப்பானது சிறப்பான விஷயம் என்னென்னா, குரு தன்னுடைய சொந்த வீடான தனுசுவை பார்க்குறார். இந்த தனுசு மண்டலம் பலம் பெறும் பொழுது கம்பேர் டு துலாம் கும்பம், ஏன்னா அது வந்து சுக்கிரனுடைய வீடு, இன்னொன்று சனியோடைய வீடு. தனுசு வந்து அவருடைய சொந்த வீடு. தன் வீட்டை பார்க்கும் குரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம், இதுக்கு முன்னாடி மேஷ ராசியில் இருக்கும்போது தான் அவர் தனுசுல தனுசை பார்த்தார். கடந்த ஒரு வருட காலமாக அவர் தன் சொந்த வீட்டை பார்க்கல, உச்ச வீட்டையும் பார்க்கல. இப்போ மிதுனத்தில் வந்து திருப்பி தனுசு மண்டலத்தை பார்க்குறார். இதோடைய பலன் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். துலாமை விட கும்பத்தை விட தனுசு வந்து இன்னும் பலம் பெறும். இதெல்லாம் வந்து பொதுவான விஷயங்கள். இன்னொரு விஷயம் வந்து சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி பற்றி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ராகு கேது பயிற்சி இன்னும் சில நாட்களில் நடக்க இருக்குது. அது பெயர்ச்சியாக எங்கே வரப்போகிறாங்கன்னா, ராகு வந்து கும்பத்துக்கு வரப்போகிறாரு, கேது வந்து சிம்மத்துக்கு வரப்போகிறார். இப்போ ராகு மீனத்துலேயும் கேது கன்னிலையும் இருக்காங்க. ராகு கும்பத்துக்கு வந்து கேது சிம்மத்துக்கு வராரு. கேதுவை விட்டுருங்க, ராகு எங்கே வந்து வரப்போகிறாரு? இதே மே மாதத்தில் இன்னும் சில நாட்கள் கழிச்சு வந்ததுக்கப்புறம் ஒரு ஒன்றரை வருட காலம் அங்கே தான் இருக்க போகிறாங்க. குருவுடைய பார்வை பெறும் கும்பத்தில் வந்து அவர் விழுறாரு. அப்போது ராகு உடைய புரிதல் வந்து நம்ம மாற்றிக்கணும். ராகு பொதுவாக என்ன செய்யுமோ அது குரு பார்வை பெற்ற ராகுவாக அது வேலை செய்ய போகுது அப்படின்றதும் வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட். அந்த டீட்டெயில்ஸ்குள்ளே வந்து நம்ம ராகு கேது பயிற்சி பற்றி தனியாக ஒரு காணொலி போ போடலான்னு இருக்கேன், அதில் நான் சொல்கிறேன். இதுவும் வந்து ஒரு நோட் பண்ண வேண்டிய விஷயம். சனி பயிற்சி பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி சனி வந்து மீனத்தில் இருக்கார். இப்போது பயிற்சி ஆகி குரு பார்வை அவர் மேலே விழலை, சனி பார்வையும் குரு மேலே விழலை, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்துக்கல. ஆனால் குருவோடைய வீடான மீனத்தில் தான் சனியும் இருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நான் சொல்கிறேன் இல்லையா, இந்த மூணு பெயர்ச்சியும் எப்படி இருக்குது அப்படின்னு ஒட்டுமொத்தமாக பா பார்க்கறது தான் உத்தமம். நிறைய புரிதல்கள் வந்து ஏற்படும். இருந்தாலும் நேயர்கள் வந்து ஒரு ஒரு ராசிக்கும் குரு பெயர்ச்சி பற்றி டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. அப்போ வந்து அதை நம்ம போடலைன்னா நல்லாவும் இருக்காதுன்றதுனால தான் இது ஒரு சிறப்பு காணொலி. ஆனாலும் இதை நான் மறக்காமல் நான் இதை கவர் பண்ணுறேன் இந்த பாயிண்ட்டை. சனி வந்து குருவுடைய வீட்டில் இருக்கார். அப்போ குருவுடைய கனெக்ட் இருக்குது, ஒரு குருவுடைய கண்ட்ரோல் அங்கே ஏற்படுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கலனா கூட. ராகுவை குரு பார்த்தபடியே இருக்கார். அண்ட் அது சனி வீடே. சனியை ஏற்கனவே வந்து குரு தான் வீடு கொடுத்துருக்காரு. அப்போ சனியோட வீட்டில் இருக்கிற ராகுவையும் பார்க்குறாரு. இவங்க ரெண்டு பேரையும் வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு குரு இருக்காருன்னும் போது சுப பலன்கள் அதிகரிக்கும், பாவ பலன்கள் குறையும். இது பொது விதி, இது எல்லா ராசினருக்கும் பொருந்துகிற ஒரு விஷயம். இப்போ தனித்தனியாக ஒரு ஒரு ராசிக்கும் குரு பயிற்சி எப்படி இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். இப்போது மேஷ ராசிக்கு, இப்போ மேஷ ராசி பற்றி நம்ம பேசுகிறோன்றதுனால இதை வந்து நான் மேஷ ராசியில் வைக்கிறேன். அந்த வீடியோ பார்க்குறவங்க இது இது ராசி, மேஷத்தில் ராசி அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க.
இப்போ மேஷ ராசிக்கு இதுவரை இரண்டாம் இடத்துல இருந்த குரு ரிஷபத்தில் இப்போ மூணாம் இடத்துல மிதுனத்துக்கு போயிருக்கார். மிதுனத்துக்கு போன குரு துலாம், தனுசு மற்றும் கும்பத்தை பார்க்குறாருன்னும் போது மேஷ ராசிக்கு ஏழாம் வீடு, ஒன்பதாம் வீடு மற்றும் பதினோராம் வீட்டை குரு பார்வையிடுறார். இதனால் எந்தெந்த வீடுகள்லாம் சுபத்துவம் அடையுதுன்னா, ஏழாம் வீடு கல்யாணஸ்தானம், மனைவி, கணவன், பிஸ்னஸ், நட்பு, கூட்டாளிகள், இது எல்லாமே வந்து பலம் பெறும். இது இதன் மூலம் வந்து புது வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட கதவுகளும் திறக்கும். ஒன்பதாம் இடமான தனுசு மேஷத்துக்கு அங்கே குரு பார்வை விழுறதுனால அதிர்ஷ்ட கதவு மறுபடியும் அதிர்ஷ்டமான ஒரு பீரியடாக இது இருக்கும். ஒரு வருட காலம் மேஷராசிக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார் குரு. மேல் படிப்பை கொடுப்பார், ஃபாரின் ட்ராவல் கொடுப்பார், ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுப்பாரு. தகப்பன் வழி பிரச்சனைகள் இருந்தால் தீர்த்து வைப்பார். தகப்பனால் அனுகூலங்கள் இதெல்லாம் ஏற்படுத்த அவர் முன் வருவார். மேஷத்தோட லாபஸ்தானமான கும்பத்தில் குரு பார்வை விழும்பொழுது லாப மேன்மை ஏற்படும், லாபம் அதிகரிக்கும். எந்த வகையிலையாவது வந்து கையில் பணம் வரக்கூடிய காலம் அடுத்த ஒரு வருடம் மேஷத்துக்கு. இது வந்து குரு பெயர்ச்சினால் ஏற்படும் சுப பலன்கள் மேஷ ராசிக்கு. கூடவே சனி பயிற்சினால் இருக்கிற, இப்போ சனி வந்து ஏழரை சனி ஆரம்பம் மேஷத்துக்கு, அப்போ அதோடைய கெடு பலன்கள், அதோடைய விரய செலவுகள் அது ஒரு பக்கம் இருக்கும். ராகு லாபத்தில் வருவார் இங்கே கும்பத்தில், அப்போது அதனால் இன்னுமே லாபம் அதிகரிக்கும். இந்த மாதிரி ஒட்டு மொத்தமாகவும் நம்ம வந்து புரிஞ்சிக்கணும். அதுக்கு தனியாக ஒரு காணொளி நம்ம போட்டிருக்கோம், அதை நீங்கள் போய் பாருங்கள். இது குரு பலன், குரு பயிற்சினால் ஏற்படும் பலன். இப்போது குரு பார்வையிடுற இந்த ஸ்தானங்கள்லாம் பலம் பெறுற மாதிரி குரு இருக்கிற இடம் பொதுவாகவே ஒரு விதி இருக்குது. குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் தான் வந்து சிறப்பு. அப்போ இருக்கும் இடம் என்ன பண்ணும் அப்படின்னா, இருக்கும் இடம் சில நேரங்களில் கஷ்டமான பலன்களையும் கொடுக்குது, அசுப பலன்களையும் கொடுக்குது. மூணாம் இடம்ன்றது வந்து குரு வந்து பன்னெண்டு வீடுகளில், ராசியிலிருந்து பன்னெண்டு வீடு இல்லை, ராசியிலே இருந்தாலும் ராசிக்கு ரெண்டு மூணு நாலுன்னு பன்னெண்டு வீடில் எந்த வீட்டில் வந்து ரொம்ப அசுப பலன் கொடுப்பார் அப்படின்னா மூணாம் இடத்துல இருக்கும் போது தான். கோச்சாரப்படி, இது வந்து ஜாதக அமைப்பு படி கிடையாது, சுய ஜாதகத்தில் பார்க்க வேண்டாம். கோச்சாரத்தில் நம்ம ராசிக்கு மூணாம் இடத்துல குரு போகும்போது சில தவிர்க்க முடியாத அவமானங்கள் கொடுப்பாரு. ஒரு குருட்டு தைரியத்தை கொடுத்து, ஏன்னா தைரிய வீரிய ஸ்தானமாக வர்றதுனால அதிகப்படியான ஒரு தைரியத்தை கொடுத்து, ஏன்னா குரு எங்கே இருந்தாலும் அந்த இடத்த எக்ஸ்பேண்ட் பண்ணுவார், பெரிதாக்குவார். அப்போ வந்து ரொம்ப அதிக தைரியம், அதிக துணிச்சல், தேவையற்ற துணிச்சல், அதிக பிரசங்கித்தனம் பண்ணி சில வம்பு, சில தலைகுனிவு, சில அவமானங்களையும் கொடுக்க அவரால் முடியும். இருக்கும் இடத்துல இருக்கிற பிரச்சனைகள், குரு இருக்கிற இடத்துல இருக்கிற பிரச்சனைகள் இதெல்லாம் அது ஒரு நல்ல பொசிஷன் இல்லை. ஆனால் அவர் பார்வையிடுற ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம் வாயிலாக மேஷராசிக்கு லாபம், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம், கல்யாண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை தீர்றது, கூட்டாளிகளோட இருந்த முரண் விலகிறது, புது பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறது, நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கிறது, மேல் படிப்பு, ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், தகப்பன் மூலம் அனுகூலம், லாபம், மூத்த சகோதரர்களால் அனுகூலம், இது எல்லாமே வந்து குரு பார்வையினால் உங்களுக்கு கிடைக்க போகுது. இது வந்து இன்னும் ஒரு ஒரு வருட காலம் வந்து இந்த பலன் மேஷராசிக்கு உண்டு. All the best. உங்கள் கமெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், ம மற்றவங்களும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.